நூல் நாம் தன்மானத்தோடு இருக்க உதவுகிறது படிக்கிற நூல். நாம் மானத்தை காப்பாற்ற உதவுகிறது நூற்கிற நூல். இப்படி நூல்களோடு சம்பந்தப்பட்டிருக்கின்ற திருப்பூரில் இந்த புத்தகத் திருவிழாவில் உரையாற்றுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நண்பர் சுந்தர ஆவுடையப்பன் அவர்களும் நானும் தொடர்ந்து பல்வேறு இடங்களில் இரண்டு பக்கங்களை உடைய ஒரு பொது நிகழ்வை எடுத்துக்கொண்டு வந்திருக்கின்ற வாசகர்களுக்கும் பெருமக்களுக்கும் கருத்துக்களை சொல்லி அவர்கள் நாங்கள் சொல்வதை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற கட்டாயம் இல்லை. அதை இல்லத்திலே சென்று உள்ளத்தை உரசி சிந்தித்து தக்கனவற்றை எடுத்துக்கொண்டு தகாதவற்றை விலக்கிவிட்டு வாழ்க்கையில் கடைப்பிடிக்க வேண்டும் என்பதால் இந்த ஏற்பாட்டை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம். அவர் கூறியதைப் போல ஓர் இல் நெய்தல் கரங்க ஓர் இல் ஈர்ந்தன் முழவின் பாணி ததும்ப என்கிற அந்த பாடலில் இறுதியாக படைத்தோன் மன்ற பண்பிலாளன் இன்னாததுதான் இம்மின்னாதது அம்మ இவ்வுலகம் இனிய காண்க இயல்புணர்ந்தோரே என்பது முக்கியமான வரிகளாக எங்களுக்கு பட்டது. இந்த உலகத்தில் இன்னாதது நிறைந்திருக்கிறது, ஆனால் அந்த இன்னாதவற்றில் இருக்கின்ற இனிமையை காண வேண்டும் என்பதுதான் இந்த பாடலுடைய பொருள். தமிழில் நெகட்டிவ் என்கின்ற ஆங்கில பதத்திற்கு இணையாக எதிர்மறை என்கின்ற சொல்லை நாம் பயன்படுத்துகிறோம். பாசிட்டிவ் என்கின்ற சொல்லுக்கு இணையாக நேர்மறை என்கிற சொல் பயன்படுத்தப்படுகிறது. நேர்மறை என்றால் மறை இருந்தால் எப்படி நேராக இருக்கும்? எனவே நேர்மறை என்கின்ற சொல்லுக்கு பதிலாக நேர்முறை என்கின்ற சொல்லை பயன்படுத்துவது சரியாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். நாம் இங்கே பிறக்கிற போது யாரும் இந்த உலகம் இனிமையானதாக இருக்கும், மகிழ்ச்சி ததும்பும், ஆனந்தம் பொங்கும் என்றெல்லாம் உத்தரவாதம் அளித்ததால் நாம் பிறக்கவில்லை. ஓர் உயிரியல் விபத்தாக நாம் பிறந்தோம் என்பதுதான் உண்மை.
ஆனால் அப்படி பிறந்தாலும் இந்த வாழ்க்கையை எப்படி மகிழ்ச்சியாக ஆக்கிக் கொள்வது என்பதுதான் என்னுடைய உரையின் சுருக்கம். திரு சுந்தர ஆவுடையப்பன் அவர்கள் இன்னாததுதான் இவ்வுலகம் என்று சொன்னார்கள். இந்த உலகில் 79% தண்ணீர் தான் இருக்கிறது என்பதற்காக நாம் வாழ்க்கையை முடித்துக் கொள்ளவில்லை. அதில் இருக்கிற 21% நிலத்தில் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நாம் இந்த உலகத்தில் இருக்கின்ற மகிழ்ச்சியானவற்றை பார்த்து அவற்றின் நிழலில் மீதி வாழ்க்கையையும் கழிக்க வேண்டும் என்பதுதான் இனியவற்றை காண்பதற்கான பொருள் என்று நான் கருதுகிறேன். எந்த மனிதனும் 100% நல்லவனாக இருக்க முடியாது. மிகச்சிறந்த ஞானிகளிடம் கூட சினம் என்கின்ற ஒரு குற்றத்தை நாம் பார்க்க முடியும். அதனால்தான் திருவள்ளுவர் குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றில் மிகை நாடி மிக்க கொளல் என்று சொன்னார். ஒரு மனிதனிடம் இருக்கின்ற சிறந்த பண்புகளைத்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். சிறந்த பண்புகள் அதிகமாக இருந்தால் அவனை சிறந்தவன் என்று சொல்லலாம் என்பது திருக்குறள் கூறுகின்ற நெறி. ஆனால் நான் என்ன உணர்கிறேன் என்றால், ஒரு மனிதனிடம் குற்றங்கள் அதிகமாக இருந்தால் கூட குணங்களை மட்டுமே நாம் எடுத்துக்கொண்டு அவனோடு பழக வேண்டும். உதாரணமாக நாம் ரோஜாவை எடுத்துக்கொண்டால் அந்த ரோஜா செடியில் மலர்களை விட முட்கள் தான் அதிகமாக இருக்கின்றன. இன்னும் சொல்ல போனால் மலர்களை விட முட்கள் தான் அதிக நாட்கள் வாழ்கின்றன. கவிக்கோ அப்துல் ரஹ்மான் கூறியிருப்பார், நான் முட்களை நேசிக்கிறேன், ஏனென்றால் அவை செடியோடு இரத்த சம்பந்தம் கொள்வதால் என்று. மலர் மேலாக இருக்கிறது, முள்தான் ஆழ இருக்கிறது. ஆனால் நாம் முட்களை பார்த்து ரசிப்பதில்லை, அந்த ரோஜாவை பார்த்துத்தான் ரசித்து கொண்டு இருக்கின்றோம்.